வீரபாண்டி பேரூராட்சி அலுவலகத்தில் தைப்பொங்கல் முன்னிட்டு சேர்மன் தலைமையில் பதினான்காம் தேதி பகல் பன்னிரண்டு மணி அளவில் சமத்துவ பொங்கல் கொண்டாடப்பட்டது. தேனி அருகே வீரபாண்டி பேரூராட்சி அலுவலகத்தில் சேர்மன் கீதா சசி தலைமையில் செயல் அலுவலர் கணேசன், கணக்காளர் வாசுமலை ஆகியோர் முன்னிலையில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வில் பாரம்பரிய முறைப்படி பொங்கல் பானை வைத்து பொங்கல் படையலிட்டு கரும்பு தோரணங்கள் கட்டி சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து வீரபாண்டி பேரூராட்சியில் பணி செய்து வரும் துப்புரவு தூய்மை பணியாளர்கள் அனைவருக்கும் கரும்பு மற்றும் உடைகள் உள்ளிட்டவைகள் பொங்கல் பரிசாக சேர்மன் கீதா சசி வழங்கினார்.